வணக்கம். இட்லி சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். அரிசியையும் உளுத்தம்பருப்பையும் சில மணி நேரம் ஊற வைத்து அரைத்து மறுநாள் காலையில் இட்லி தோசையாக தயார் செய்து சாப்பிடுகிறோம். அரிசியிலும் உளுத்தம்பருப்பிலும் உள்ள வைட்டமின்கள், நார்ச்சத்துக்கள், இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற உப்புக்கள் நோய் நச்சு முறிவு மருந்தாக உயர்கின்றன. அமினோ அமிலங்களும் பன்மடங்கு அதிகரிக்கின்றன. திசுக்களை பழுது பார்த்து புதுப்பிக்கும் லைசின் என்ற அமினோ அமிலம் 3 மடங்கும், சிறுநீரகங்களின் செயல்பாட்டுக்கு உதவும் காமா அமினோபேட்ரிக் என்ற அமினோ அமிலம் 10 மடங்கும் அதிகரிக்கின்றன. லைசின் அமிலம் பசி ஏற்படாமல் பார்த்து கொள்கிறது. இட்லி மூலம் இந்த அமிலம் உடனே கிடைப்பதால் பசியும் உடனே அகன்று மன திருப்தியும் கிடைக்கிறது. இட்லி தோசை வகைகளை சாப்பிடும்போது வைட்டமின் சி உள்ள முருங்கைக்கீரை பச்சடி அல்லது முருங்கைக்காய் சாம்பார் சேர்த்து சாப்பிடுவது நல்லது. இல்லையெனில் புதினா துவையல், கொத்தமல்லி துவையல் சேர்த்து சாப்பிடலாம். ஏனென்றால் லைசின் அமிலம் உடலில் பாதுகாப்பாக இருக்க உதவுவது வைட்டமின் சி. அது கீரைகளில் தாராளமாக இருக்கிறது. இட்லி தோசையை உண்ணும்போது பல நன்மைகள் கிடைத்தாலும் இவற்றை வயிறு முட்ட உண்ணக்கூடாது, அளவாகத்தான் உண்ண வேண்டும். அதுதான் உடல் நலத்திற்கு நல்லது. மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.